சகாயத்தாயின் சித்திரம் நோக்கு, அபாயம் நீக்கும் அன்னையின் வாக்கு. எத்துணை கனிவு எத்துணை தெளிவு, ஏங்கிடும் மனதுக்கு அரும் நிறைவு. சகாயத்தாயின் சித்திரம் நோக்கு. குத்தி பிளந்திடும் ஈட்டியும் ஆணியும் கொடூர சிலுவையும் கண்டு மிரண்டு தத்தி தாய்மேல் சாய்ந்திடும் இயேசுவை சதா உன் நினைப்பில் நிறுத்திடுவாய், சதா உன் நினைப்பில் நிறுத்திடுவாய். சகாயத்தாயின் சித்திரம் நோக்கு, அபாயம் நீக்கும் அன்னை வாக்கு. எத்துணை கனிவு எத்துணை தெளிவு, ஏங்கிடும் மனதுக்கு வரும் நிறைவு. சகாயத்தாயின் சித்திரம் நோக்கு. அம்மா என்று கூவ அபயம் தந்து வருவாள், அம்மா என்று கூவ அபயம் தந்து வருவாள். இம்மாநிலத்தில் இவள் போர் இறங்கும் தாயும் உளரோ, இறங்கும் தாயும் உளரோ. சகாயத்தாயின் சித்திரம் நோக்கு, அபாயம் நீக்கும் அன்னையின் வாக்கு. எத்துணை கனிவு எத்துணை தெளிவு, ஏங்கிடும் மனதுக்கு வரும் நிறைவு. சகாயத்தாயின் சித்திரம் நோக்கு.